ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்கு முறுக்கு சுடாமல் எப்படிங்க தீபாவளி? இந்த முறுக்கு எப்படி சுடலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா நம்ம கையிலேயே ஒட்டாமல் அந்த ஷேப்பும் கலராமல் வருது அப்படின்னா அப்போ தாங்க முறுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நாம் செய்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், நான் வந்து கையில் எடுத்து தான் வந்து போடுறேன். அவ்வளோ சூப்பராக பக்குவம் மட்டும் இருந்தால் போதும். இந்த முறுக்கில் இது ஒன்று மட்டும் சேருங்க. நான் சொல்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு பொருளை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு முறுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்குங்க. அது என்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு நான் இன்ஸ்டன்ட் மாவு தான், நம்ம வந்து முறுக்குக்குன்னு தனியாக வந்து அரைக்கலாம் வேண்டாம். இது வந்து பச்சரிசி மாவு தாங்க. இந்த பச்சரிசி மாவு வந்து எடுத்திருக்கோம். இது வந்து உளுந்து மாவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எள்ளு. முறுக்குக்கு அப்படின்னாவே எள்ளு தான் வந்து போடுவோம். அது கூட வந்து ஓமம். இவ்வளோ தாங்க. இப்போ நான் உங்களுக்கு அளவு மட்டும் சொல்கிறேன். இது கூட வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ நெய் முறுக்கு தாங்க நம்ம பண்ண போகிறோம். அவ்வளவு டேஸ்ட்டாக நல்லா சாப்பிட்றதுக்கும் சரி மனமும் சரி அவ்வளவு டேஸ்ட்டாக வந்து இருந்ததுங்க. இதுதான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். நெய் வந்து எவ்வளோ அளவு நம்ம வந்து எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இப்போ நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து ஊற்றிருக்கேன். அதுதான் இல்லைங்க, ஒரு அரை நெய் வந்து ஒரு அரை டம்ளர் வந்து எடுத்துருக்கேங்க. இது எவ்வளோ மாவுக்கு அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். நெய்யை வந்து நல்லா வந்து உருக்க காய்ச்சிடுங்க. இப்போ நான் இதில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாவு என்ன அளவு அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். எப்போயுமே அரிசி மாவு, பச்சரிசி மாவு வந்து 4 டம்ளர் எடுத்தீங்க அப்படின்னா 1 டம்ளர் உளுந்து மாவு வந்து எடுத்துக்கிறோங்க. இது கூடயே வந்து இன்னும் நம்ம டிஃப்ரெண்ட்டாக முறுக்கு வந்து செய்யலாங்க. ஆனால் இந்த பக்குவத்தில் நீங்கள் வந்து செய்யுங்க. 4 டம்ளர் அரிசி மாவு, 1 டம்ளர் உளுந்து மாவு, அவ்வளோதான். இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் கடையில் கிடைக்கிற மாவையே வாங்கி யூஸ் பண்ணிக்கிறீங்க. அதில் வந்து நம்ம கொஞ்சம் வந்து ஓமம், கொஞ்சமாக வந்து எள்ளு வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. பொரித்து அதிலே போட்டுக்குங்க. இதில் நான் வந்து அந்த உருக்குன நெய் இருக்கு இல்லையா, அதையும் போட்டு இந்த மாதிரி வந்து முதல்ல கிளறுங்க. முதல்ல நம்ம வந்து கிளறும் போது இந்த மாதிரி எல்லா சைடும் படுற மாதிரி தாங்க நம்ம வந்து கிளறணும். இந்த முறுக்கு அப்படின்னாவே நம்ம பிசைகிறது தாங்க ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்களுக்கு கையே வலிக்காமல் நீங்கள் புளியவும் சரி பிசையவும் சரி சூப்பராக வந்து பண்ணிடலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் நல்லா மாவை வந்து கிளறி விட்டுக்குங்க. எல்லாமே நம்ம உப்பும் இதில் போட்டாச்சு, நெய்யையும் போட்டாச்சு. அது கூடவே வந்துட்டு நம்ம கொஞ்சமாக வந்துட்டு ஓமம் சேர்க்குறோம். உங்களுக்கு ஓமம் வந்து வேணும் அப்படின்னா சீரகம் இருக்கு இல்லையா, சின்ன சீரகம், அதை வந்து சேர்த்துக்கலாம் நீங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா எள்ளு போட்டிங்கன்னா தான் அது வாசம் வந்து நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ நான் மாவை வந்து ஏன் இந்த மாதிரி கிளறுறேன் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் மாவை கிளறுனாதான் உங்களுக்கு வந்து மாவு வந்து நல்லா வந்து பக்குவத்தில் வந்து வரும். இப்போ நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் கிளறணும். கிளறினதுக்கப்புறம் நீங்கள் நல்லா மாவை பிடிச்சி பிடிச்சி பாருங்கள். பிடிச்சி பார்த்துட்டு தான் நம்ம வந்து மாவு நீங்கள் வந்து எல்லாம் சேர்த்து கிளறும் போதே மாவு நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். அதுதான் வந்து பக்குவம். அதுக்கப்புறம் தாங்க நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றணும். எப்பயுமே தண்ணியை வந்து அப்படியே வந்து ஊற்றிடாதீங்க. உங்களுக்கு ஒரு அருமையான டிப்ஸ் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. முறுக்குக்கு மட்டும் மாவு வந்து அப்பப்போ பிசைஞ்சு தான் நீங்கள் போடணும். முறுக்குக்கு மாவை ஊற வைக்கக்கூடாது. நீங்கள் ஊற வச்சிங்க மாவை அப்படின்னா உங்களுக்கு வந்து மாவு வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா இறுக்கமாயிட்டு உங்களுக்கு புளியவும் கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் உங்களுக்கு புளியறதுக்கும் கஷ்டமாக இருக்கும், முறுக்கும் வந்து நல்லா வராது. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் வந்து பிணைய ஆரம்பிங்க. அதுதான் உங்களுக்கு வந்து நல்ல பக்குவம். அதை மட்டும் நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் முறுக்கு நீங்கள் தான் செஞ்சீங்களா அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் இருக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முறுக்கு வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கிறங்க. இப்போ நல்லா நாம் வந்து பிசைஞ்சாச்சு. தண்ணி போட்டு இப்போ நம்ம பாருங்கள், மாவு நல்லா இப்படி மாதிரி பிடிக்க நம்மளுக்கு வந்து வருதா. இப்போ நம்ம தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைய வந்து ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் தாங்க ஊற்றணும். மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் எவ்வளோ தூரம் மாவு பிசைகிறீங்களோ அவ்வளோ தூரம் வந்து நம்மளுக்கு வந்துட்டு முறுக்கு வந்து நல்லா வரும். நான் வந்து முறுக்கை நம்ம வந்து நான் போடையிலேயே உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முறுக்கு போடையில நம்ம கையில் ஒட்டாமல் முறுக்கோடைய ஷேப் வந்து உடையாமல் முறுக்கும் உடையாமல் நம்மளுக்கு வந்து வரணும் அப்படின்னா இந்த பக்குவத்தில் தாங்க நீங்கள் வந்து பிசையணும். நான் சொன்ன மாதிரி 4க்கு 1 உளுந்த மாவு வந்து எடுத்துக்கிறங்க, அதுவே வந்து போதும். இன்னும் நீங்கள் வந்து கடலை மாவு போடலாம், இல்லை அப்படின்னா பச்சைப்பயிறு மாவு போடலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து முறுக்குக்கு இருக்குங்க. இந்த பக்குவம் நம்மளுக்கு வந்து போதும். அந்த மாவு அந்த அந்த ஸ்டைலை நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். இப்போ நான் வந்து எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தை வச்சு நீங்கள் வந்து பிசைய ஆரம்பிங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து பிசைஞ்சாச்சுங்க. இந்த பாருங்க, நான் மாவு பிசைஞ்சு எடுத்துட்டேன். இந்த மாதிரி நல்லா உருண்டையாக வந்து எடுத்துக்கலாம். இப்போ நாம் பிழிய ஆரம்பிச்சிடலாம் முறுக்க. நம்ம வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா மொறுமொறுன்னு வேணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து ஆயில் நல்லா ஹீட் பண்ணிட்டு ஊற்றுங்க. இன்றைக்கி இந்த முறுக்கை நாம் வந்து கடலை மாவுல தான் வந்து கடலை எண்ணெயில் தான் வந்து பண்ண போகிறோம். நம்ம வந்து வேறு எந்த எண்ணெயும் நம்ம ஊற்றலை. கடலை எண்ணெயில் பண்ணும்போது நம்மளுக்கு இன்னுமே வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி பிடிச்சிட்டு உள்ளக்க வந்து வச்சு நம்ம வந்து பிழிய ஆரம்பிச்சிடலாம் முறுக்கை. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து உரலை எடுத்துக்கலாம். உரலை எடுத்துட்டு பிழிய ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு வந்து எந்த ஷேப் வேணுமோ, சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய சௌரியத்தை பொறுத்தது. இன்றைக்கி நாம் கொஞ்சம் நல்லா கல்யாண வீட்டு முறுக்கு மாதிரி தான் வந்து பெருசாக வந்து பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரம் இருக்கு இல்லையா, தட்டு இருந்தால் அதை வந்து பின்னாடி திருப்பி போட்டு இந்த மாதிரி முறுக்கை வந்து சுற்ற ஆரம்பிச்சிருங்க. இப்போ முறுக்கு நல்லா இந்த மாதிரி பெருசாகவே சுற்றிக்கலாம், நம்மளுக்கு வந்து ஈஸியாகவும் வந்து இருக்கும். முறுக்கு சுற்றியாச்சு.
இப்போ நாம் கடலை எண்ணெயை நல்லா வந்து சூடு பண்ணிடலாங்க. சூடு பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை போட ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெயை சூடு பண்ணியாச்சு. இப்போ நம்ம போட்டோம் அப்படின்னா முறுக்கு வந்துட்டு நல்லா பொங்குது பாருங்களேன். பொங்கி முறுக்கு வந்து உப்பி வந்தாதான் நம்மளுக்கு முறுக்கு டேஸ்ட்டு இருக்குங்க. இப்போ நம்ம முறுக்கெல்லாம் வந்து போட ஆரம்பிச்சாச்சு. உங்களுக்கு வந்து நம்ம போட்டுட்டு இந்த சைடு அந்த சைடு வந்து திருப்பி விடணுங்க. முறுக்கை திருப்பி விட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அருமையான முறுக்கு வந்து ரெடி. இந்த தீபாவளிக்கு நீங்களே இதை செஞ்சு அசத்தலாங்க. அப்படி ஒரு முறுக்குங்க. நம்மளுக்கு நெய் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான முறுக்கு நீங்களும் வந்து பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ முறுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு வெள்ளையாகவும் இருக்கும். ரெண்டாவது ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து நல்லா கலர் வந்து சேஞ்சாகவும் ஆகாது. இந்த மாதிரி வெள்ளையாக எடுக்கலாம். நம்ம போட்டு வெள்ளையாக எடுத்து சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்குவே கலரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்து முறுக்கு எடுத்து பார்த்துடலாம். உங்களுக்கு முறுக்கு பாருங்க, முறுக்கு வந்து எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்காங்க இப்போ நான் முறுக்கை வந்து உடச்சி காமிக்கிறேன்.
பாருங்க, பார்த்துடலாம்.
உங்களுக்கு வந்து எப்பயுமே நம்ம முறுக்கு எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கீழே வந்து ஒரு டிஷ் பேப்பர் வச்சு தான் நம்ம எடுக்கணும். போட்டு வைங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கீழே எண்ணெய் வந்து வடியாது. அது ரெண்டாவது இந்த முறுக்கில் எண்ணெயே இருக்காதுங்க. எண்ணெயே நம்மளுக்கு வந்து குடிக்கவே செய்யாது. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த தீபாவளிக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு அசந்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நல்ல மொறுமொறுப்பு என்ன இந்த மாதிரி ப்ரௌனாக எடுத்துக்கோங்க. Okay, bye.